இந்த அரங்கத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனேயும் ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு குடும்பத்துக்குள்ளே வர ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு எனக்கு. அத்தனை முகங்கள் எல்லாம் தெரிந்த முகங்கள், பல பேர். அதாவது எனக்கு என் நினைவுகள் வந்து ஒரு 40 வருஷங்களுக்கு முன்னால் போயிடுச்சு. 40 வருஷங்களுக்கு முன்னால் தான் நான் வந்து சென்னைக்கு வரேன். திருச்சியிலேருந்து நாங்கள் பிறந்து வளர்ந்து திருச்சி மாவட்டத்தில். திருச்சி மாவட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், வரிசையாக பல தலைவர்களை சிபிஎம்முக்கு அழைத்து கொண்டிருக்கும் ஒரு மாவட்டம். தோழர் டிகேஆர், இப்போது தோழர் சண்முகம், அதற்கு பிறகு எம் வாசகி, இப்படி வந்து வரிசையாக தோழர்கள் தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கும் ஒரு மாவட்டம். அங்கிருந்து நாங்கள் வந்து சென்னைக்கு வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். 85ல் இங்கே வரோம். வந்த உடனே இப்போ நாங்கள் கொடுங்கையூரில் தான் இருக்கோம். கொடுங்கையூரில் இப்போ நான் இந்து பத்திரிகையில் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன். ஒரு ராம் அவர்களை பார்த்து நான் இது போய் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ண பிறகும் எனக்கு அங்கே வேலை கிடைக்கல. அது அது வேறு, அது வந்து அதுக்கு வேறு சில காரணங்கள். நான் வந்து டெஸ்ட் சரியாக எழுதலைங்கிறதுனால தான். அதற்கு பிறகு அந்த கொடுங்கையூர்லேயே வந்து ஒரு வருஷம் நான் அங்கே இருந்தேன். ஒரு வருஷம் வீட்டில் இருக்கும்போது அப்போ வந்து அப்பா பிஆர்சி வந்து சொன்னார், டிஒய்எஃப்ஐக்கு தான் உனக்கு வந்து நிறைய உதவி தேவைப்படும், நீ வந்து நிறைய மொழிபெயர்ப்பு. அதுக்கு முன்னாடியே வந்து கட்சி ஆவணங்களை மொழிபெயர்ப்பது இதெல்லாம் வந்து பிசி ஆஃபீஸில் வந்து நான் உட்காந்து நான் மணிக்கணக்கில் பண்ணியிருக்கேன். தோழர் கணேசன் நாங்கள்லாம் அந்த பணியில் இருந்திருக்கோம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இளைஞர் முழக்கத்துக்கு வந்து நீ உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. அன்னைக்கு தான் நான் வந்து இளைஞர் முழக்கம் ஆஃபீஸ் எல்லிஸ் ரோடுக்கு வந்து வரேன். அங்கே வரும்போது தான் தோழர் பாக்கியத்தை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி ஆஃபீஸ் புக்ஸ் ரோடில் வந்து தோழர் பாக்கியம், லதா இவர்களே தான் நாங்கள் வந்து அம்மா வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க. அப்படித்தான் என்னுடைய எழுத்துப்பணி தொடங்கியது இளைஞர் முழக்கத்திலிருந்து தான் தொடங்கியது. அதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ அந்த எழுத்துப்பணிங்கிறது இளைஞர் முழக்கம் இல்லை. அந்த காலத்தில் நான் வந்து இளைஞர் முழக்கம், சிஐடியு செய்தி, உழவன் உரிமை, உழவன் உரிமையின் 50வது ஆண்டு மலர் தயாரிப்பில் நான் ஈடுபட்டிருக்கேன். தோழர் என் ராமகிருஷ்ணன், அப்புறம் வந்து தோழர் புருஷோத்தமன், அவர் பிஎஸ்டி தனுக்குடைய பையன், நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சிஐடி சொல்லி எல்லா பத்திரிகையிலும் என் பேரும் விஜயன்கிற பேரில் எழுதுனேன். அதுதான் பின்னாடி வந்து தொகுப்பாக வந்து அத்திப்பழங்கள் வந்தது. அப்போ என்னுடைய ஆரம்பகால எழுத்து என்பது கட்சியிலிருந்து தொடங்கியது, கட்சி பார்வையிலிருந்து அரசியல் பார்வையிலிருந்து தான் தொடங்குது. அதுக்கு பிறகு வந்து நான் ஒரு பத்திரிகை ஆசிரியராக வளர்வதற்கு வந்து இந்த அரசியல் பார்வையும் அரசியல் தெளிவும் தத்துவார்த்த தெளிவும் தான் உதவி செய்திருக்கிறது என்பதில் எனக்கு வந்து அதில் எந்த தயக்கமும் இல்லை. நான் எல்லா இடத்துலையும் நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் வந்து சேரும்போது இன்டர்வியூக்கு போகிறேன். இன்டர்வியூ போடும்போது அந்த அப்ளிகேஷனில் வந்து பொலிட்டீஷியன் போட மாட்டோம், அப்பாவுடைய தொழில் சோஷியல் ஒர்க்கர்னு போடுவோம். அப்போ வந்து அவர் பெரிய முதலாளி, அவர் கேட்குற ராஜ்மோகன் காந்தி, காந்தியோட பேரன், நீங்கள் வந்து உங்கள் அப்பா சோஷியல் ஒர்க்கர்னு போட்டிங்களே, சோஷியல் ஒர்க்கு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, அவர் அரசியல் தலைவர், சென்ட்ரல் கமிட்டி மெம்பர் அப்போ அப்படின்னு மனோஜ்குமார் சுந்தாலி, இன்றைக்கி அவர் தான் ஓனர். அவர் என்கிட்ட கேட்குறாரு, உங்களுக்கு அந்த கொள்கையில் நம்பிக்கை இருக்குதா, அந்த கொள்கையை நான் இல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படிதான் கேட்டேன் அவர்கிட்ட. நான் எதையுமே என்றைக்கும் மறைச்சதில்லை. நான் இடதுசாரி பார்வை என்பது உலகத்தை பார்க்கும் ஒரு பார்வை, வலதுசாரி பார்வை என்பது ஒன்று இருக்கு போல இடதுசாரி பார்வை, இதை வந்து எங்கேயுமே நான் மறைச்சதில்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போ தான் வந்து தோழர் பாக்கியம் இளைஞர் முழக்கத்தில் தான் வந்து எழுத தொடங்குறார். தோழர் உமாபதி அப்போ வந்து இளைஞர் முழக்கத்தை வந்து அங்கே இருந்து பொறுப்பேற்று நடத்தி கொண்டார். அப்போ வந்து அடிக்கடி எல்லிஸ் ரோடு ஆஃபீஸில் தான் நான் இருப்பேன். ஹிந்து ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லிஸ் ரோடு ஆஃபீஸ் போயிட்டு தான் நான் ஹிந்து ஆஃபீஸ் நான் போவேன். அப்போ வந்து அந்த இளைஞர் முழக்கத்தில் வந்து நாங்கள் வந்து அவ்வளோ கட்டுரைகள் எழுதியிருக்கோம். தலைப்பு இது அவர் நெல்சன் மாண்டேலா ரிலீஸ் பண்ணப்போ அதை பற்றி ஒரு நான் தான் கட்டுரை எழுதுகிறேன். அப்புறம் வந்து இஸ்ரேல் எகிப்து ஒப்பந்தம், குழந்தை தொழிலாளர்னு சொல்லி அவ்வளோ தொடர்ந்து எழுதிக்கிறேன். அது மதவாதம் பற்றி இன்றைக்கும் வெளிவராத பல செய்திகளை நான் வந்து ஒரு தொடராக எழுதியிருக்கிறேன். அந்த தொடர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொடர். அப்போ என்னென்னா, அப்போ தான் எனக்கு பாக்கியம் என்ற தோழர் கூட ஒரு பரிச்சயம் ஏற்படுது. அந்த காலத்தை நீங்கள் இளைஞர், இப்போ வந்து அதை பார்க்கறதுக்கு டைம் இல்லை. அந்த இளைஞர் முழக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தரம் வந்து ரொம்ப அருமையான ஒரு தரத்தில் இருக்கும். உலக செய்திகள் இருக்கும், இயக்க செய்திகள் இருக்கும், அது வந்து பெரிய ஒரு மிக்ஸ் இருக்கும். அது வந்து பாக்கியம்ங்கிறதுக்கு அவர் பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. அந்த அந்த தலைமையே அப்படி தான் இருந்திருக்கு. அப்போ அப்போலேருந்து நான் வந்து தோழர் பாக்கியத்தை வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து இன்றைக்கி வந்து அவர் வந்து இரண்டு விதத்தில் களத்திலும் போராளி, கருத்திலும் போராளியாக இருக்காருன்னு எனக்கு தெரியும். இப்போ அவருடைய பணிகளை பற்றி டிஒய்எஃப்ஐ கட்டுறத பணியெல்லாம் வந்து நமக்கு தெரியும். ஆனால் அவரை நான் வந்து இந்த மாநாடுகள் நடக்கும்போது பார்த்தா ஒரு வாரம்லாம் தூங்காமலாம் நிற்பார். இந்த பார்ட்டி காங்கிரஸ் 92, 91, 92 நடந்தப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூங்காமே ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட போராளி வந்து அதே நேரத்தில் கருத்தியல் தளத்தில் அவருடைய பங்களிப்பு வந்து இப்போ சமீப காலத்தில் ரொம்ப பிரமாதமாக வளர்ந்துருக்கிறது. சீனாவை பற்றி அவர் எழுதும் தொடர் வந்து பிரமாதமாக இருக்குது. மார்க்சிஸ்ட் போன்ற இதழ்களில் வந்து அந்த மாதிரி தொடர்கள் வந்து வர வேண்டியிருக்கு. அந்த மாதிரி விவாதங்கள், சீனத்தை பற்றிய விவாதங்கள், திபெத்தை பற்றிய விவாதங்கள், இன்றைக்கி அவர் எழுதியிருக்க புத்தகங்கள் சொல்லும்போது அவருடைய அதாவது தத்துவம் நடைமுறையும் எப்படி ஒன்றா சேரும், தத்துவம் இல்லாத நடைமுறை குருட்டுத்தனம், கொள்கை இல்லாத நடைமுறை வந்து மலட்டுத்தனம் சொல்லுவோம்ல, அது இரண்டும் இணைந்து இருக்கும்போது தான் பாக்கியம் என்ற தோழர்கள் உருவாகிறார்கள். அது இரண்டும் களப்பணியும் கருத்தியல் பணி சேரும்போது தான் இவருடைய பங்களிப்பு வந்து இயக்கத்திற்கு இயக்கத்தை கட்டுவதில், டைஃபை கட்டுவதில், அப்புறம் பார்ட்டி இதில் இருக்கிற அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து கருத்தியல் தளத்தில் வந்து அவருடைய பங்களிப்பு ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. அவருடைய இது அந்த ஒரு பின்னணியில் தான் வந்து இந்த இதை பார்க்குறேன். இந்த புத்தகத்தை நான் வந்து படித்தேன். நான் வந்து இன்னைக்கு காலையில் வந்து இந்த வக்ஃப் சட்ட திருத்தம் பற்றி ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் 3 மணி நேரம் இருந்தேன். நேற்று வரைக்கும் இந்த புத்தகத்தை காலையில் தொடவே முடியல. இந்த புத்தகத்தை நேற்று இரவு வந்து ஒரு 2 மணி நேரத்தை அந்த புத்தகத்தை எனக்கு படிக்க முடிந்தது. அவ்வளவு அருமையான ஒரு நடை அது, அவ்வளோ பிரமாதமாக எழுதியிருக்காரு. அதில் இந்த புத்தகத்தை வந்து ஒரு வரியில் சொன்னால், ஒரு விளையாட்டு வீரன் எப்படி அரசியல் உணர்வு பெறுகிறான் அப்படிதான் கதை. இது வந்து ஒன்லைனர் சொல்லுவாங்க சினிமாலாம். ஒரு விளையாட்டு வீரன் அரசியல் உணர்வு பெறுவதுதான் கதையே. அதை பற்றி பார்த்து இந்த புத்தகத்தை உள்ளுக்குள்ளே பூந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசுரத்தனமான உழைப்பு இருக்குது.
இன்றைக்கி புத்தகம் எழுதுவது வந்து பெரிய சாதனை இல்லை. இன்றைக்கி என்னென்னா, ஒரு காலத்தில் புத்தகம் எழுதுவது என்னென்னா, நீங்கள் லைப்ரரிக்கு போகணும், பல புத்தகங்கள்லாம் படிக்கணும். இன்றைக்கி வந்து கூகுள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்குது. இன்றைக்கி உங்களோட பிஹெச்டி தீசிஸை நீங்கள் வந்து எழுதிட முடியும். அந்தளவுக்கு வந்து எல்லா மெட்டீரியல் இருக்குது. ஆனால் அதை தேடி வரிசைப்படுத்தி எழுதுவது தான் ஒரு சேலஞ்ச். இன்றைக்கி அவ்வளோ விஷயங்கள் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. மார்க்சிஸ்ட் இன்டர்நெட் ஆர்கைவ்னு போனீங்கன்னா மார்க்ஸ், லெனின் எழுது எல்லாமே இருக்குது. உலக இடதுசாரி இயக்கங்களை பற்றி எல்லா தகவலும் இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த நூலை பார்க்கும்போது இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு முகமது அலி என்ப இதை விஷயத்தில் இதுக்குள்ளே வந்து ஒரு நல்ல புத்தகம் என்பது எப்படி இருக்குன்னா, ஒரு தியரட்டிக்கல் ஃப்ரேம் இருக்கும், சட்டகம் ஒன்று இருக்கும். அது இல்லாமல் புத்தகம் எழுத முடியாது. இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கை வரலாறு எப்படி தொடங்குவீங்க? அவர் இந்த வருடம் இந்த மாநிலத்தில் இப்படி பிறந்தார் அப்படி தான் நம்ம வாழ்க்கை வரலாறுலாம் எழுதிட்டு இருக்கோம். நம்மளும் பல நேரங்களில் தொடர்ந்து கால வரிசைப்படி எழுதிக்கிட்டு இருக்குது. அப்படி இல்லை, இது வந்து ஒரு அரசியல் பார்வையை கொடுக்கும் ஒரு வரலாறு. அந்த அரசியல் பார்வையிலிருந்து அந்த அரசியல் பார்வை கொடுக்கும் ஒரு புத்தகமாக எப்படி உருவாகும்னா, ஒரு தியரட்டிக்கல் சட்டகம் ஒன்று, அதுக்குள்ளே வந்து விவரங்கள். இதுதான் சிறந்த புத்தகம். நான் ஃபிக்ஷன் சொல்கிற புதினம் அல்லாத புத்தகங்கள். இப்போ நான் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நம்ம பொதுவாகவே தமுக எழுத்தாளர் என்றாலே வந்து நீங்கள் கதை, கவிதை, கதை, சிறுகதை, அந்த மாதிரி புதினங்கள் படைப்பதில் எழுத்தாளர் இருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து இந்தியா, தமிழ்நாட்டுக்கு தேவை, இந்தியாவுக்கு தேவை வந்து நான் ஃபிக்ஷன் என்றது. அறிவுத்தளத்தில் வந்து நமக்கு தேவை பல ஆயுதங்கள் தேவைப்படுகிறது. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷத்தில் வந்து ஒரு 10 புத்தகங்கள் நான் வந்து மொழிபெயர்த்திருக்கேன். ஏன்னா இதுதான் இன்றைக்கி வந்து தேவையானது. அந்த பணியை செய்வதில் ரொம்ப அருமையான ஒரு ஒர்க்குன்னு தான் நான் பார்க்குறேன். இதில் என்னென்னா, ஒரு தெளிவான அரசியல் பார்வை இருக்குது, ஒரு வரலாற்று பார்வை இருக்கிறது, இன்னும் அந்த விளையாட்டை பற்றிய ஒரு ஞானம், இது எல்லாமே கம்பைன் பண்ணி ஒரு புத்தகம் பண்ணும்போது அதை வந்து நீங்கள் என்னன்னா, இந்த மாதிரி புத்தகம் எழுதும்போது என்ன ஆகிவிடும்னா, ஒரு மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு ஆவணம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு சினிமா, ஒரு சார்பாட்டா பரம்பரை அப்படி சொன்னால் வீரமணிக்கு ஒத்துக்குவார் பரவாயில்ல. ஆனால் சார்பாட்டா பரம்பரைன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு படம், அந்த கதையை பற்றி நமக்கு வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு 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 அவ்வளோ வேகமாக படிக்க ஒரு அருமையான ஒரு மொழி நடை இருக்கிறது. அந்த மொழி நடையில் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு வாழ்க்கை வரலாற்றுனா இந்த ஊரில் இப்படி பிறந்தார், இவர் இப்படி வளர்ந்தார்னு எழுதாமல் முதல்ல வந்து பெரிய ஒரு வரலாற்று பின்னணியை கொடுக்கும். 84 பக்கத்துக்கு கதாநாயகனே வரல. 84 பக்கத்துக்கு ரஜினிகாந்த் படத்துலனா முதல்ல பல்லையிலக்கா பல்லையிலக்கான்னு பாடிட்டு வந்துடுவார். அவர் வந்தால் தான் படம் ஓடும், ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்னு. ஆனால் இந்த கதாநாயகன் வருவதற்கே ஒரு 80 பக்கங்கள் தேவைப்படும். 84வது பக்கத்தில் தான் இவர் என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த என்ட்ரிக்கு பிறகு இந்த நூல் எடுக்கும் வேகம் இருக்குல்ல, அது வந்து அது ஒரு அற்புதமான அனுபவம். அது படிக்கும்போது இதெல்லாம் 2 மணி நேரத்தில் நான் படித்து நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதில் என்ன இந்த ஃப்ரேம் ஒர்க்குன்னா, ஏகாதிபத்தியம், நிறவெறி, இதுக்கு எல்லாருக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா நான் வந்து அதை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா, நிறவெறியை வளர்ப்பது என்னென்னா, தோட்டங்கள், பருத்தி தோட்டங்களை வந்து வெள்ளை தொழிலாளிகளும் கருப்பின மக்களும் ஒன்றுபட பட்டு போராட்டங்கள் நடத்தும் போது அவங்களை பிரிக்கிறதுக்கு தான் நிறவெறி என்று வருது. அது வந்து அதிலிருந்து தான் தொடங்குது இந்த விஷயமே. அப்போ நிறவெறிங்கிற பற்றி அதை பற்றி நிறைய அதில் வரலாறு இருக்குது. இந்த இந்த இதுக்கு பின்னாடி ஒரு தத்துவ பின்னணி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் வராரு, எல்லாருமே வராங்க, டெங் சியாவோபிங் வராரு. இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கலவையாக இருக்குது. அப்போது இந்த இடைவேளைக்கு பிறகு தான் தொடங்குது. அந்த 84வது பக்கத்துக்கு பிறகு தான் இந்த புத்தகம் தொடங்குது. அப்போ என்னென்னா சில பத்திகளை மட்டும் நான் படித்தேன். ஏன்னா புத்தகம் வெளியீட்டு விழாவில் எல்லாமே புத்தகத்தை படிச்சுட்டு அப்புறம் யாரும் படிக்க மாட்டாங்க. ஆனால் சில விஷயங்களை வந்து நான் கோடிட்டு காமிக்கிறேன். இதில் வந்து இந்த ட்ரமாட்டிக் என்ட்ரி, இந்த கதாநாயகன் என்ட்ரி பண்ணுறதுக்குல்ல உள்ளுக்குள்ளே முகமதிகள் வந்து வராரு, அந்த இடத்த வந்து விவரிக்கிறது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. 81வது பக்கம். அவர் வந்து எப்போ வந்து அவர் வந்து கோல்டு மெடல், ஒலிம்பிக் மெடல் வாங்கும்போது அவர் ஹீரோ ஆகலை. அந்த மெடலுக்கு உரிய மரியாதை அந்த அமெரிக்க மன்னனுக்கு வந்து அவர் கருப்பின மக்கள் என்று தெரிந்து அதற்குரிய மரியாதை கொடுக்கவில்லை என்று போது அதை ஆற்றில் தூக்கி எறிகிறார்ல, அப்போ தான் அவர் ஹீரோ ஆகிறார்னு என்னோட ஒப்பீனியன். அந்த நேரம் தான் நீ யாராக இருந்தால் என்ன, நீ எவ்வளோ பெரிய ஏகாதிபத்தியமாக இருந்தால் என்ன, நீ உன்னுடைய அங்கீகாரம் எனக்கு தேவையில்லை இது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எப்படி எழுதுறேன்னா, கழுத்தில் அணிவிக்கப்பட்ட ஒலிம்பிக் பதக்கத்துடன் கேஷியஸ் கிளே, அவருடைய பேர் கேஷியஸ் கிளே. அந்த காலத்தில் ஒரு பாட்டு இருக்கும் கேஷியஸ் கிளேன்னு. அதாவது அவர் வந்து stings like a butterfly fly, இல்லை flies like a butterfly stings like a bee, அதாவது ஒரு வண்ணத்து பூச்சியை போய் பறப்பார் எங்கே பாக்ஸிங்கில், இன்னொன்று தேனியை போல் கொட்டுவார். இதுதான் இப்படி ரொம்ப ஃபேமஸ் பாட்டு அந்த காலத்தில். அப்போது கழுத்தில் அணிவிக்கப்பட்ட ஒலிம்பிக் பதக்கத்துடன் கேஷியஸ் கிளே தன் நண்பருடன் லூயிஸ்வில்லில் உள்ள ஒரு உணவு விடுதிக்கு உணவருந்த சென்றார். அங்கே கருப்பர் என்ற காரணத்தால் அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்தார்கள். அதாவது நிறவெறி எந்த அளவு இருக்குன்னா, ஒரு நாட்டுக்கு வந்து தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த ஒருவனை வந்து கருப்பின மக்கள் சொல்லி நிறுத்தி வைக்கிறாங்க. கருப்பன் என்பதால் உனக்கு உணவு பரிமாற முடியாது என்று எள்ளி நகையாடினார். இதை வந்து இந்த நினைத்து கூட பார்க்கவில்லை. எவ்வளோ பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு பெரிய ஒரு சாம்பியன் வரான், வரும்போது இப்போ கிரிக்கெட் வீரர்கள் வந்து அது நடக்கும் இந்தியாவில். ஏன்னா கிரிக்கெட் தான் இன்றைக்கி வந்து தேசிய விளையாட்டு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு குத்துச்சண்டை வீரர் ஊருக்குள்ளே வந்து ஒரு வரும்போது அவனுக்கு வந்து உனக்கு உறவு கூட கொடுக்க மாட்டேன், நீ ஒரு கருப்பன் சொல்லும்போது எப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சி அப்படிங்கும்போது அங்கே தான் அவருடைய அந்த அரசியல் உணர்வு தொடங்குது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, கோபத்தின் உச்சத்துக்கே சென்றார் அவர். குத்துச்சண்டை வளையமாக இருந்தால் நிறவெறி திமிர் பிடித்து இப்படி பேசிய வெள்ளையனை நாக் அவுட் செய்திருப்பார் அவர். ஆனால் அவர் அதை பண்ணல. இன்னொன்று, இங்கே நான் ஒரு அமெரிக்கனாக அங்கீகரிக்கப்படவில்லை என்று விரும்பினார், வேதனைப்பட்டார். அமெரிக்க தேசம் அனைவருக்குமானதல்ல, அது நிறவெறி சிறையில் இருக்கும் கூடாரம் என்று கோபம் பொங்கி எழ கழுத்தில் அணிந்திருந்த தங்கப்பதத்தை கழட்டி அருகில் இருந்த ஆற்றில் வீசிவிட்டார். இதை நினைத்து பாருங்களேன் இந்த காட்சியை. இது வந்து ஒரு சினிமா காட்சி மாதிரி இருக்குது. இந்த விவரணை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது இந்த புத்தகத்தில். இந்த மாதிரி பல இடங்கள் இருக்குது. நான் வந்து அதிகமாக நேரம் எடுத்துக்கல, பல இடங்கள் இப்படி வருது. அதே மாதிரி வியட்நாம் வாரில் வந்து கட்டாயமாக வந்து நீங்கள் வந்து அமெரிக்காலாம் வந்து கட்டாயமாக நீங்கள் போரில் வந்து பங்கெடுக்கணும்.
அதுக்கு வந்து கான்ஸ்கிரிப்ஷன் பேர். ஆனால் வியட்நாமுக்கு எதிராக நான் போராட மாட்டேன், ஏன்னா வியட்நாம் மக்கள் என்னை கருப்பின மக்களாக பார்க்கல, நீங்கள் தான் என்ன தப்பாக நினைக்கிறீங்கன்னு சொல்லி வியட்நாம் மக்களுக்கு எதிராக போராடி அப்போ இந்த அரசியல் உணர்வு எங்கே போகுதுன்னு பாருங்கள். அது மாதிரி சைனாவுக்கு போகிறாரு, சோவியத் யூனியன் போகிறாரு. இந்த நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விளையாட்டு வீரனை பற்றிய புத்தகம் இல்லை, இது வந்து அரசியல் புத்தகம். இது இங்கே தான் வந்து இந்த புத்தகம் வெற்றி பெறுதுன்னு நினைக்கிறேன். நான் பல பத்திகளை வந்து இப்படி இருக்குது. இப்போது இது எங்கே இது முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னா, இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாவல் எழுதணும், ஒரு கவிதை எழுதணும், ஒரு கவிதை புத்தகம், அதை நூற்றுக்கணக்கான கவிதை புத்தகங்கள் இருக்குது. இதற்கு தான் அங்கீகாரம் கிடைக்கிறத தவிர நான் ஃபிக்ஷன் அபுனைவு என்ற அதுக்கு வந்து மரியாதை கிடைப்பதில்லை. அதுதான் இன்றைக்கு அதிகமாக தேவை இருக்கிறது. பாக்கியம் அவர்களின் எழுத்துக்கள் இப்போ வருதில்லை. நான் மார்க்சிஸ்டில் தொடர்ந்து லத்தீன் அமெரிக்கா பற்றி 13 பார்ட் எழுதி புக்காகவே வந்திருக்கு, மார்க்சிஸ்டில் எழுதியிருக்கேன். அப்போது இந்த வேலை தான் அரசியல் உணர்வுக்கு முக்கியம். எல்லாருமே கவிதையும் கதையும் சிறுகதை எழுதிக்கிட்டே இருந்தால் யார் இந்த வேலையை பார்க்கறது அப்படிங்கும்போது அந்த இடத்தில் தான் பாக்கியம் போன்றவர்களுடைய பணி வந்து முக்கியத்துவம் பெறுகிறது என்று பார்க்கிறேன். இந்த புத்தகம் வந்து ஒரு விளையாட்டு வீரனை பற்றியில விளையாட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய அரசியல் உணர்வு பெற்ற கதை அந்த படிப்படியாக விவரிக்கிறார்ல, ஒவ்வொரு கட்டமாக அவர் வந்து ஏறக்குறைய நீங்கள் தாய் நாவல் படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து எப்படி வந்து பாவல் வந்து எப்படி வந்து ஒரு பெரிய புரட்சிக்காரனாக மாறுகிறான் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இதில் வந்து முகமது அலி என்பவர் எப்படிப்பட்ட ஒரு பெரிய அரசியல் போராளியாக, அவர் அரசியல் போராளியாக தொடங்கலை, இருந்தாலும் விளையாட்டு வீரர் வந்து ஒரு அரசியல் போராளியாக மாறும் ஒரு கட்டம் தான் வந்து இதில் வந்து முக்கியமான தருணம்னு பார்க்குறேன். இதில் அப்போ வந்து இந்த நான் ஃபிக்ஷனுங்கிறது நமக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. ஃபிக்ஷன் இல்லாத எழுத்துக்கள் வந்து இன்றைக்கி நிறைய தேவை இருக்குது. இன்றைக்கி வந்து தத்துவார்த்த இதழ்கள் வந்து இந்த மாதிரி எழுத்துக்கள் தான் அதிகமாக வர வேண்டும் நினைக்கிறேன். இப்போ பதிப்பாளர்கள்லாம் பல பேர் பண்ணி, இப்போ மாதவ நிறைய பண்ணியிருக்காரு, நல்ல தத்துவார்த்த விஷயங்களை பற்றி கனமான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வேலையை செய்வதற்கு தான் இன்றைக்கு ஆள் தேவையாக இருக்குன்றதான் என்னுடைய கருத்து. இன்னொன்று, இந்த இடத்துல நிறவெறி என்பதை நீங்கள் வந்து ஏறக்குறைய இந்த ஜாதி வெறி இருக்குல்ல, அதிலிருந்து அதிகமாக நீங்கள் பிரித்து பார்க்கவே முடியாது. இரண்டுக்கும் ஒரு இது இருக்குது. இப்போ ஒரு புத்தகம் அதில் வெல்கின்ஸ் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், காஸ்ட் அண்ட் ரேஸ்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை அடிப்படை நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஆரிஜின்ஸ்னு ஒரு தொடர் வந்திருக்குது, வந்து அருமையான சினிமா படம். அப்போது இந்திய கான்டெக்ஸ்டில் இந்த நம்ம நாட்டில் நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு புத்தகம் மொழிபெயர்த்து வந்திருக்குது, சாதி பெருமைங்கிறது, காஸ்ட் ப்ரைடு. 200 ஆண்டுகளாக ஜாதிக்கு எதிராக நடந்த சட்ட போராட்டங்கள், நேரடியான போராட்டங்கள், இதையெல்லாம் தொகுத்து ஒருத்தர் காஸ்ட் ப்ரைடு எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை சாதி பெருமை என்று வருகிறது. அப்போது நமக்கு எங்கே இந்த புத்தகம் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இங்கு நாம் பெரிய வர்க்க போராட்டம் என்று சொல்லும்போது நமக்கு பெரும் தடையாக இருப்பது ஜாதி. அப்போ இந்த நூலிலிருந்து அதற்கான ஒரு அது இரண்டையும் எப்படி இணைப்பது?
நிறவெறிக்கு எதிரான போராட்டையும் வர்க்க போராட்டமும் தனித்தனியானதா, இரண்டும் ஒன்றானதா? ஜாதிக்கு எதிரான போராட்டம் வர்க்க போராட்டம் வேறு வேறா, இரண்டு ஒன்றா அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் வந்து பல செய்திகள் வருது. ரொம்ப அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து இங்கே தான் வந்து எங்கே வந்து வர்க்கமும் ஜாதியும் அடையாள அரசியலும் எங்கும் இணைக்கும் புள்ளிகளை வந்து இந்த புத்தகம் காமிக்கிறதுனால ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு தத்துவார்த்த புத்தகமாக, வெறும் தத்துவங்களை மட்டும் உதிக்கும் புத்தகமாக இல்லை, உதிர்க்கும் புத்தகமாக இல்லை. இது வந்து மிகவும் அருமையாக எழுதப்பட்ட நூல். இது அனைவரும் வாசிக்க வேண்டியது. இந்த மாதிரி நூல்களை இன்னும் பாக்கியம் மாதிரி இன்னும் பலர் வந்து நம்ம உருவாக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி வர எழுத்தாளர்களை வந்து நேராக கதை கட்டுரை பக்கம் திருப்பி விடாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுங்க. ஆராய்ச்சி பண்ணி எழுதுறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நெட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இல்லாத விஷயங்கள் இல்லை, எழுத வேண்டியதுதான். அந்த வேலைக்கான ஆட்களை தயார் செய்வதுதான் தத்துவார்த்த போராட்டத்தில், கருத்தியல் போராட்டத்தில் நாம் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான ஒரு பங்காக இருக்கும். அது இன்றைக்கு நமது அரசியலுக்கு தேவையான ஒரு பங்காக இருக்கும் என்று சொல்லி தோழர் பாக்கியத்திற்கு மறுபடியும் நன்றியும் பாராட்டியும் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.